அன்பை பிச்சை எடுக்கக்கூடாது, அக்கறையை கேட்டு வாங்கக்கூடாது, காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது. ஒவ்வொரு முறையும் அன்பை நிரூபித்து கொண்டே இருக்க முயற்சி செய்யாதீர்கள். அது தற்கொலையை விட கேவலமானது. அன்பானவர்களுக்காக இறங்கி போவதும் தவறில்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தவறில்லை. எதையும் மனம் விட்டு பேசாத வரை எல்லாம் மன அழுத்தமே. எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அப்படியே விட்டுவிடுங்கள், காலம் மாற்றிவிடும். ஒரு பிரச்சனையின் ஆயுள் பெரும்பாலும் அதைவிட பெரும் பிரச்சனை வரும் வரைதான். நிறம் மாறும் பச்சொந்திகளை விட அடிக்கடி தன் மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதியை பற்றி ஒன்றும் பேசாதே. அடுத்தவன் என்ன நினைப்பான்னு வாழ ஆரம்பிச்சா அப்பவே உன் நிம்மதி உன்னை விட்டு போய்விடும். தூக்கி விட்டவரை மறக்காதே, தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. நமக்கு வேண்டியது எதுவும் நம்மளை விட்டு போகாது. நம்மளை விட்டு போயிருச்சுன்னா அது நமக்கானது இல்லை. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதை ஊருக்காகவும் உறவுக்காகவும் வாழாம நமக்காக வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி. முகத்தை மூடினாலும் மனதை திறந்து வை, நல்லெண்ணம் நுழைவதற்கு. நீங்கள் அனுபவித்தால் அது உங்கள் அறிவு, பிறரையும் அனுபவிக்க செய்தால் அது உங்கள் நற்பண்பு. ஒருவரை மன்னித்து விடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள், ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதீர்கள். அழைப்பு வரும் வரை உழைப்பு அவசியம். 1000 உறவுகளால் தர முடியாத பலத்தை ஒரு அவமானம் தரும். இறைவனுக்கு கொடுக்க நினைப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். ஏனென்றால் கடவுள் யாரிடமும் கையேந்தி யாசகம் கேட்பதில்லை. உனக்கென்று ஒரு தன்மானம், திமிர் இருக்கணும். அதை யாருக்காகவும் எப்போதும் விட்டு கொடுக்காதே. அவ்வப்போது தொலைதூர பயணம் சென்று அங்கேயே தொலைத்துவிட்டு வாருங்கள் உங்களை தொல்லை செய்யும் தொல்லைகளை. சிரிப்பை இயல்பாக்கிக் கொள்ளுங்கள். மனதில் கவலை இருப்பினும் அகம்போல முகமும் அழகு பெறும். தேடிப் போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். நிரூபித்து கொண்டே இருப்பதை விட பேசாமல் இருப்பது நல்லது. பணம் இருப்பவனை தூங்க விடாது, பணம் இல்லாதவனை வாழ விடாது.
எதிலும் அளவோடு இருந்தால் அசிங்கப்பட தேவையில்லை. அதிகம் பொறுமையுடன் நடக்காதே, பைத்தியமாகும் வரை விடமாட்டார்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காட்டக்கூடாது. ஏன்னா நம்மை பார்த்து சந்தோஷப்பட 4 பேர் இருக்காங்க. எண்ணங்களில் நீ அழகாயிரு. உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. கோபத்தில் கண்டதை தூக்கி போடுவதை விட அந்த கோபத்தையே தூக்கி போடுங்கள். ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது பல வண்ணங்கள். அதுபோலதான் நம் மனதிற்கு அழகு சேர்ப்பது நல்லெண்ணங்கள்.